சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகர ஜோதி அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன தேதிக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் சாமிமார்களே. எப்பயுமே நேற்றுலேருந்து நம்ம போயிடலாம். அதாவது இன்னைக்கு பேசிகிட்டு இருக்க இன்றைக்கி, நாளைக்கு தான் மகர ஜோதி தரிசனம். நேற்று இந்த 3 நாள் தான் மகர ஜோதிக்கு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் நாட்கள், அதை நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா செய்தியும் முழுமையாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்னால். இப்போ மறுபடியும் கமெண்ட் போட்டிங்கன்னா நான் பதில் சொல்ல இயலாது. சாமி சரணம். ஆரம்பிச்சிடலாம் சாமி. இன்றைக்கி தேதி என்ன அப்படின்னா ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025. நேற்று 12ஆம் தேதி, நாளைக்கு 14ஆம் தேதி. நாளைக்கு மகர ஜோதி தரிசனம் இருக்குங்க. நேற்று மத்தியானம் திருவாபரணம் வந்து பந்தளத்துலேருந்து கிளம்பிருச்சுங்க. இன்றைக்கி திருவாபரணம் லாகால ஆல்ட்டுங்க. நாளைக்கு சன்னிதானம் வந்து ஐயனுக்கு சாத்தி நமக்கு வந்து மகர ஜோதி தரிசனம் வந்து 6:20லேருந்து 6:40க்குள்ளே உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ sabarimala சன்னிதானத்தில் பக்தர்கள் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா 60,000 பக்தர்களை ஆன்லைனில் அலோவ் பண்ணாங்க. விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக்கிங்லேயும் அது 60,000 அலோவ் பண்ணாங்க. ஸ்பாட் புக்கிங்லேயும் அலோவ் பண்ணாங்க. ஸ்பாட் புக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பம்பாவில் இல்லாமல் இருந்தது. ஆனால் நேற்று காலையில் பம்பாவில் க்ளோஸ்டுன்னு போட்டிருந்ததுங்க. ஆனால் நேற்று நைட்டு பம்பாவில் ஓப்பனாக இருந்ததுங்க. நான் ரெண்டையும் கிளாரிஃபை பண்ணிடணும். நீங்கள் இருக்குன்னீங்க, அப்புறம் இல்லை இல்லைன்னு நீங்கள் இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது சாமிமார்களே. இதுதான் சினேரியோ. அங்கே நான் சாயங்காலம் 4 மணி நிலவரப்படி அங்கே இல்லை, க்ளோஸ்டுன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நைட்டு 12 மணி 1 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 5000 தான் கொடுத்தாங்க. அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது சாமிமார்களே. ஆனால் நாளைக்கு 1000 பேர் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று காலையில் சன்னிதானத்தில் கூட்டம் இல்லை, மத்தியானத்துலேயும் கூட்டம் இல்லை. அதாவது ரொம்ப ஃப்ரீயாக போயிட்டே இருந்துச்சு. நேற்று நைட்டு ஒரு 8 மணி நிலவரப்படினா பக்தர்கள் வந்து கூட்டமாக போனாங்க. ஆனால் எங்கேயுமே நிறுத்தலை. கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே போய் அந்த நடப்பந்தலடைய 2 மணி நேரம் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சாமி பார்க்குறதுக்கு அது அவங்களுடைய 2 லைன் வந்து ஃபுல்லாக இருந்தது. சிவில் தரிசனமும் ஓரளவு 40 நிமிஷத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருந்ததுங்க. நேற்று நைட்டு சன்னிதானத்துலேயே வந்து பக்தர்கள் வந்து படுத்து நல்லா எல்லாமே ஃபில்லாகிடுச்சுங்க. எங்கேயுமே ஃப்ரீயாக இடமே இல்லை. பம்பாலையுமே அந்த ஷெட்டு ஃபில்லாகி வெளியில் வந்து படுத்துட்டாங்க. இது நேற்றைய நிலவரம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திருவிதாங்கூர் தேவசம் போர்டு எவ்வளோ பேர் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா 50,000 பக்தர்கள். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து பெரிய பாதை கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கூட்டங்க இன்றைக்கி அழுதையில். ஸோ அவங்க பெரிய பாதை ஃபஸ்ட்டு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அடுத்து என்ன சொல்லியிருந்தாங்க, யாரெல்லாம் அந்த விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக்கிங்கில் அந்த பெரிய பாதையை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம சாமிமார்கள் எப்படி கேட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டமும் பெரிய பாதையில் இன்றைக்கி இருக்குது. தயவு செஞ்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன், கேரள அரசாங்கம் ஒரு உத்தரவையும் திருவிதாங்கூர் அரசாங்கம் ஒரு உத்தரவும் கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை சாமிமார்கள் பின்பற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து போதிய உணவு வசதி இல்லை, எங்களை வந்து அடைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து முழுக்க அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு நீங்களே சொல்லுங்கள், அவங்க போடுற அந்த விதிமுறைகள் நம்ம பின்பற்றுறோமா? சத்தியமாக கிடையாது. ஆனால் அவங்கள மட்டும் நம்ம குறை சொல்லிடுறோம். இன்றைக்கி பெரிய பாதையில் கூட்டம் இருந்தது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து 50,000 பக்தர்கள் அலோவ் பண்ணுறாங்க. சரி, இது இன்றைக்கி நிலமை. நாளைக்கு போயிடலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 40,000 பக்தர்களை விர்ச்சுவல் கியூவில் அலோவ் பண்ணுறாங்க. ஸ்பாட் புக்கிங்கில் 1000 பேர் அலோவ் பண்ணுறாங்க. சரி, நாளைக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் சன்னிதானத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். நம்ம sabarimala யாத்திரை அப்படின்றது 3 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது தாங்க sabarimala யாத்திரையை கம்ப்ளீட் பண்ண முடியும். sabarimala இருக்கக்கூடிய பத்தனம்திட்டா, எருமேலி இருக்கக்கூடிய கோட்டயம் மாவட்டம், புல்மேட்டு பாதை இருக்கக்கூடிய இடுக்கி மாவட்டம். இந்த 3 மாவட்டம் தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2 மாவட்ட கலெக்டர்கள் வந்து அவங்க பாதுகாப்பு நெறிமுறைகள் ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுவாங்க. ஸோ இடுக்கி மாவட்டம் கொடுத்துட்டாங்க, பத்தனம்திட்டா மாவட்டம் கொடுத்துட்டாங்க. அதாவது பத்தனம்திட்டா sabarimala இருக்குது பத்தனம்திட்டா, புல்மேடு இருக்குது இடுக்கி. ஸோ அவங்க என்னென்ன நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இடுக்கிக்கு வருவோம். இடுக்கி அதாவது குமுளியிலேருந்து பம்பா வர்றதுக்கு, இல்லை பம்பாலேருந்து குமுளி வர்றதுக்கு நாளைக்கு வந்து 50 பஸ் ரெடியாக இருக்குதுங்க பக்தர்களுக்கு. 10 பஸ் எமர்ஜென்சி பேசிஸில் வச்சுருக்காங்க. மொத்தம் 60 பேருந்து வச்சுருக்காங்க. அடுத்து நீங்கள் வந்து இடுக்கி மாவட்டத்தில் ஜோதி பார்க்கக்கூடிய இடமான பருந்தும்பாரா, பாஞ்சாலிமேடு, அப்புறம் புல்மேடு ஆகிய இடத்துல வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை வச்சுருக்காங்க. முக்கியமாக அதிக நபர்கள் ஜோதி பார்க்கக்கூடிய இடம் புல்மேட்டு பாதை. இந்த புல்மேட்டு பாதைக்கு நீங்கள் சத்திரத்துலேருந்து 12 மணிக்கு மேலே யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஜோதி பார்த்துட்டு திருப்பி நீங்கள் சன்னிதானம் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த புல்மேட்டு பகுதி வந்து லைட்டு கவர் பண்ணி வச்சிருப்போம்னு சொல்லிட்டாங்க. அங்கே BSNL tower இருக்குன்றதையும் அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. நீங்கள் திருப்பி எங்கே வரணும்னா 4th mile அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லக்கடவு ஃபாரஸ்ட் ரேஞ்சில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதையோட பேர் 4th mile அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கோழிக்கானம்னு சொல்லுவாங்க. டோட்டல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர். புல்மேட்லேருந்து நீங்கள் வந்து திருப்பி அந்த கோழிக்கானம் வர்றதுக்கு 14 கிலோமீட்டர். அந்த 14 கிலோமீட்டர் லைட்டில் கவர் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க. எவ்ரி ஒன் கிலோமீட்டர், அது அடர்ந்த வனப்பகுதி, 1 கிலோமீட்டருக்கு வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறத அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. 2 கிலோமீட்டருக்கு ஒருக்கா மெடிக்கல் கேம்ப் இருக்கிறத அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. BSNL tower உங்களுக்கு புல்மேட்டில் கிடைக்கும். 2 கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி தராங்க. 1 கிலோமீட்டருக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காங்க. நீங்கள் கோழிக்கானம் வந்த பிறகு அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் வந்து குமுளியோ வண்டி பெரியாரோ நீங்கள் வந்துடலாம். எல்லாமே திக் ஃபாரஸ்ட். புல்மேட்டில் நீங்கள் தரிசனம் பார்த்துட்டு திருப்பி புல்மேட்டில் ஜோதி தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் வந்து sabarimala சன்னிதானம் போக முடியாது, திருப்பி தான் வரணும். சத்திரத்துக்கு விட மாட்டாங்க. வல்லக்கடவு பாதை வழியாக நீங்கள் வந்து திருப்பி வந்துடணுங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம sabarimala சன்னிதானம் இருக்கக்கூடிய நம்ம பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, பக்தர்கள் வந்து 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே எப்போனாலும், 10 மணி அவங்க டார்கெட் கொடுத்துருக்காங்க. 10 மணிக்குள் அப்புறம் வந்து நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு பஸ் ஃபெசிலிட்டி போகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிள் வந்தாலும் சரி, இல்லை நிலக்கல் டு பம்பா எந்த வெஹிக்கிளில் வந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஈவன் நீங்கள் தொலைதூர பேருந்தில் நீங்கள் வந்தாலும் புக்கிங் பண்ணாலும் உங்களை நிலக்கல்லோட ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சாமிமார்களே, இதை நான் சொல்லலை, பத்தனம்திட்டா மாவட்டத்துலேருந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அதை நான் உங்களுக்கு விளக்குறேன். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, 12 மணிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு பம்பாலேருந்து சன்னிதானம் ஏற அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? 12 மணி 11 மணியாக கூட இருக்கலாம். முன்ன பின்ன நீங்கள் பார்த்துக்கோங்க. சாமி 12 மணின்னு சொன்னார், நம்ம கரெக்டாக 12 மணி போய் பம்பாவில் நிற்போம், நிற்காதீங்க. கொஞ்சம் முன்ன பின்ன நீங்கள் போய்க்கோங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, வெளியூர் போகிறதுக்கெலாம் பஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க, பத்தனம்திட்டாவில் ரெடியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் மட்டும் உங்களால் 10 மணிக்கு அப்புறம் நிலக்கல்லேருந்து வர முடியாது, 12 மணிக்கு அப்புறம் வந்து பம்பையிலேருந்து மேலே ஏற முடியாது, அடைச்சிருவாங்க. உங்களுக்கு எங்கெங்கே மகரஜோதி தரிசனம் இடம் தெரியுங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன் சாமி. சன்னிதானத்தில் பார்க்கலாம், அங்கே போய் கேளுங்க. அதில் நான் சொன்ன அன்னதான மண்டபத்தில் நான் சொன்னேன், புல்மேட்டில் உங்களுக்கு பார்க்கலாம், பெரியானை வட்டத்தில் பார்க்கலாம். இப்படி சில இடங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி புதுசாக ஒரு இடம் நான் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது எங்கே அப்படின்னா, உங்களுக்கு அந்த நிலக்கல், அந்த நிலக்கலுக்கு முன்னாடி குமுளிக்கு போகிறதுக்கு ஒரு ரோடு பிரியும். அதுக்கு முன்னாடியே வந்து வலது கை பக்கம்னா அங்கமொழி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஜோதி தரிசனத்துக்கு வியூ பாயிண்ட் இருக்குது. அது ஒரு கிராமம். உங்களுக்கு வந்து அங்கே எல்லா வசதிகள் கிடைக்குன்றதை நான் போட்டிருக்கேன். அதாவது உங்களுக்கு எல்லா இதையும் நான் தெளிவாக போட்டாங்க. அதாவது 12ஆம் தேதி எவ்வளோ பக்தர்கள் அலோவ் பண்ணாங்க, 13ஆம் தேதி எவ்வளோ அலோவ் பண்ணுறாங்க, 14ஆம் தேதி எவ்வளோ அலோவ் பண்ண போகிறாங்கன்றதையும் நான் கொடுத்துட்டேன். எங்கெங்கே ஜோதி தரிசனம் பார்க்கணுன்றதையும் கொடுத்துட்டேன். 2 மாவட்ட கலெக்டர்கள் என்னென்ன சொன்னாங்கன்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோதி தரிசனம் முடிஞ்சு 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஸ்லாட் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள 6 மணிக்கு அப்புறம் தான் பம்பாலேருந்து மேலே ஏற அனுமதிப்போன்னு சொல்லியிருக்காங்க. இது சொல்லியிருக்காங்க. யாராவது மேலே ஏறிட்டு அந்த சாமி சொன்னார் ஆனால் நான் போயிட்டு நீங்கள் என்ன சொல்லாதீங்க, இது கவர்மெண்ட் சொன்னது. அதை ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நாளைக்கு நான் பருந்துபாரா அப்படி இல்லைன்னா பாஞ்சாலி, முடிஞ்ச வரைக்கும் நான் பாஞ்சாலி மேலேருந்து நான் ஜோதி பார்க்க போகிறேன். மக்கள்லாம் எங்கெங்கே இருக்கீங்களோ அது பக்கத்துலேயே இருக்கிற ஜோதி வியூ பாயிண்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க. சில இடங்கள்ல கன்ஃபார்ம் கண்டிப்பாக தெரியும், சில இடங்களில் தெரியாத மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. எல்லோரும் ஒரே இடத்துல குமிய வேண்டாம். சன்னிதானத்தில் மகரஜோதி தரிசனம் பார்க்கக்கூடிய சாமிமார்கள் குழந்தைகள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். நீங்கள் ரெஸ்ட் ரூம் போனாலும் எல்லாமே காலையில் சீக்கிரமே போயிட்டு சீக்கிரமே சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு நைட்டு குழந்தைகளுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஜோதி தரிசனம் முடிஞ்சோன்னே அங்கே அப்படியே கயிறு போட்டு அடைச்சிருவாங்க, தெரியும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சாமி, நீங்கள் சொல்லாதீங்க, ஆனால் மறந்துடுவோம். இருந்தாலும் ஞாபகப்படுத்துறது என்னுடைய கடமை. என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், பயணப்பித்தன் உறுப்பினர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் ஒரு ஒரு கள நிலவரத்தையும் களத்தில் இருக்கேன். இப்போ நான் குமுளியில் இருக்கேன் சாமி. இன்னைக்கு காலையில் நான் சன்னிதானத்தில் இருந்தேன். நான் பேசுகிற ஒன்று ஒன்றும் என்னுடைய அனுபவம் ரீதி. நான் அந்த சன்னிதானத்தில் எவ்வளோ நேரம் ஆச்சு சாமி பார்க்குன்றது எனக்கு நடந்த அனுபவம், அங்கே பார்த்துட்டு இருக்கிறத நான் சொன்னேன். இன்றைக்கி நான் போய் எங்கே போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னா, வல்லக்கடவுக்குள்ளே போய் நான் குமுளிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன ஏற்பாடு, அதாவது 2000 லிட்டர் தண்ணி ஃபெசிலிட்டி வைக்க போகிறாங்க, அதை கொண்டு போயிட்டுருக்காங்க. டெம்பரரி டாய்லெட் கொண்டு போயிட்டுருக்காங்க. எல்லாத்தையும் நான் 4th mile போய் பார்த்துட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு உதவி செய்கிறதில்ல, அதனால் நானே போய் வாலண்டியராக போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை பார்த்து எல்லா ஐயப்ப பக்தர்களும் பயன்பெற்றுக்கோங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.